நீங்கள் ஸ்கூல் முடிச்சிருப்பீங்க, பணம் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக உங்கள் படிப்பை நிறுத்திடாதீங்க. மத்திய நிதி அமைச்சகம் வந்து வித்யாலட்சுமி ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வழியாக எஜுகேஷன் லோன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் +2 முடிச்சிருக்கீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை நீங்கள் போட்டு பேங்க்ஸ்க்கு வந்து அனுப்பப்படும். அந்த பேங்க்ஸ்க்கு அனுப்பும் பொழுது முக்கியமான படிவங்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எந்த பிரிவை சார்ந்தவங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டியா அப்படிங்கிறத ஃபில் பண்ணி எவ்வளோ லோன் அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறது, எங்கே உங்களுக்கு சீட்டு கிடச்சிருக்கோ, எந்த காலேஜில் சீட்டு கிடச்சிருக்கோ அந்த டீட்டெயில்ஸை போட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் கொடுக்கப்படும். ஆன்லைன்லேயே இதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதார் சென்டர்லேயோ இல்லை காமன் சர்வீஸ் சென்டர்லேயோ போயிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அவங்க என்கொயர் பண்ணி உங்களுக்கு ஆன்லைன்லேயே லோன் அப்ரூவல் பண்ணுவாங்க. ஆன்லைன்லேயே அந்த லோன் வந்து உங்கள் பேங்க்கில் கிரெடிட் ஆகும். அந்த லோன் ஆகப்பட்டது நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் பே பண்ணால் போதும். அதனால் வித்யாலட்சுமி ஸ்கீமை நீங்கள் அவைல் பண்ணி உங்களுடைய ஹையர் எஜுகேஷன், அதாவது டிகிரி படிக்கக்கூடிய அந்த கனவை கண்டிப்பாக வந்து நீங்கள் நிறைவேற்றிக்கோங்க.